Hi friends, welcome to வணக்கம் டு WinNest Birds. நான் தான் வினோத். உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நானும் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, டைமே கிடைக்கல. இருந்தாலும் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எடுத்த பதிவு தான். என்ன அப்படின்னம்னா, நம்ம பண்ணைக்குள்ளே வந்து வாத்தெல்லாம் இருந்துச்சு, உங்களுக்கு தெரியும். அது எல்லாமே கிளியர் பண்ணியாச்சு. இப்போ என்னன்னா, கரையான் மெயினாக பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து கரையான் தேவைன்றனால கரையான், காய்கறி வேஸ்ட்டு இதெல்லாம் வந்து அங்கங்கே ஃபுல்லாக கொட்டி வச்சு அது கரையானுக்கு தேவைப்படுற அந்த சோகை, அந்த இது தென்னை மரத்தோட சோகை, மட்டை இதெல்லாம் வந்து குழியை தோண்டி அங்கங்கே போட்டு தண்ணியை நிப்பி வச்சுருவேன். கீழேயும் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இந்த இது வந்து பருந்து நம்ம வராமல் இருக்கிறதுக்காக அங்கங்கே போட்டு வச்சுருக்கு. இப்போ அந்த இடம்லாம் எம்டியாக தெரியுது பாருங்க. இதை ஃபுல்லாமே வந்து சோகையை வச்சு மறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருக்கேன். அது என்னன்னா, நம்ம வந்து ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கோம். அந்த ஸ்ப்ரிங்க்லர் மூலியமாக வந்து தண்ணி பட பட பட, அதாவது ஒரு 3 டேஸ் ஒன்ஸ் வந்து நம்ம உள்ள தண்ணி விடும்போது அந்த தண்ணி பட பட வந்து கரையான் உண்டாகும், கோழியும் கிண்டிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து என்னன்னா, நம்ம என்னதான் உணவு கொடுத்தாலும் அது இயற்கையாக போய் கரையான், பூச்சி, புழு இந்த மாதிரி சாப்பிடும்போது தான் அதுக்கு வந்து நேச்சுரலாகவே வந்து அதோட எதிர்ப்பு சக்தி எல்லாமே இன்க்ரீஸ் ஆகி வந்து அதுக்கு நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் அதுலேருந்து வர எக்காக இருக்கட்டும், அதுலேருந்து வர சிக்ஸாக இருக்கட்டும், நல்லாயிருக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக தான் இது மாதிரி மாற்றலான்னு சொல்லி நெக்ஸ்ட் நான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கோழி இந்த டயத்தில் வந்து எனக்கு நல்லா நிறையா இதாகிடுச்சு. உங்களுக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னம்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம். எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஏற்பட்டது லாஸ் தான். ஏன்னா நிறையா டெத் ஆயிடுச்சு. என்ன ரீசன் தெரியல, ஒன்று ஒன்று ஒரு ஒருத்தர் சொல்கிறாங்க. கிளைமேட் சேஞ்ச் தான் மோஸ்ட்லி எல்லாரும் சொல்கிறாங்க. உங்களுக்கும் அதே ரீசனாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சீக்கிரமே ரிலீஸ் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கும் அந்த வீடியோக்கும் டிஃப்ரென்ஸே இருக்கும். இன்னும் அடுத்தடுத்து இது போன்ற பதிவுகள் நிறையா வரும். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க நமக்கு. அதுக்கு தகுந்தாப்புல நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். மெயினாக வந்து இந்த டைம் நிறையா வந்து சீக்கு வருது. ஸோ எதுவும் புதுசாக யாரும் வாங்க வேணாம். இது என்னோட தாழ்மையான அட்வைஸ்னே வச்சுக்கோங்க. புதுசாக யாரும் வாங்க வேணாம். வாங்கினீங்க அப்படின்னம்னா அது வந்து வெளியிலேருந்து வரும்போது டிசீஸ் வருது. ஸோ மேக்ஸிமம் உங்ககிட்ட இருக்க சிக்ஸ்லேயே வந்து நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னம்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. Thank you friends, thank for வாட்சிங் your videos. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.